பார்த்திங்கன்னா கோவக்காய் நேச்சுரல் காயாக பார்க்க போகிறோம். கடைகளில் வாங்கி விற்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா வயக்காட்டில் நல்லா கெமிக்கலோடு போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் இது வந்து அப்படி கிடையாது. மழை நேரத்தில் முளைக்கக்கூடியது, தன்னால் வளர்ந்தது. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அது வந்து ஒரு கொடி தான். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எத்தனை காய் கிடக்குன்னு மட்டும் பாருங்கள். ஆனால் கிளி ரொம்ப இது விரும்பி சாப்பிடும். இது பார்த்திங்கன்னா தெரியும், கொடி தான், ஃபுல்லாமே கொடி. அது பெருசாக இருந்தால் என்ன இருக்குல்ல, இதுதான் அந்த கொடி. கொடி உங்களுக்கு கோவக்காயை காமிக்கிறேன். நேச்சுரலான காய் என்ன பார்க்குறோம். இது எங்கள் தோட்டம்தான். பார்த்திங்கன்னா இது வந்து முள்ளு செடி. பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம் நேச்சுரல் காய். இது வந்து அப்படியே மழை பெய்யும்போது வளர்ந்தது தான். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். காய் என்ன இலையோட இலையாக இருக்கும். இந்த இருக்கா, இதுதான் கோவக்காய். கோவக்காய் பார்த்திங்கன்னா தெரியும், தெரியுதா? ஜூம் பண்ணி பார்க்குறேன். நிறைய பாருங்க, நேச்சுரலாக முள் மரத்தில் கொஞ்சம் ஷேப்பாக தான் அதெல்லாம் பறிக்கணும். என்ன இருக்கா கோவக்காய் நல்ல கசப்பு இருக்கும். ஆனால் நேச்சுரலாக அந்த நம்ம கடையில் விற்கிற காயோட நேச்சுரலான காய் உடம்புக்கு ரொம்ப நல்ல ஹெல்த்தியான காய் கோவக்காய். கறிக்கெலாம் யூஸ் பண்ணுற காய் தான், நல்லா யூஸ் ஆகும். எல்லாம் வத்தல் போட்டு யூஸ் பண்ணலாம். கோவக்காய் வத்தல்னு சொல்லுவாங்கள்ல. ரொம்ப இது வந்து நம்ம நேச்சுரலாக எடுக்கிறதுனால ரொம்ப தெரியுதா காய் தெரியுதா உங்களுக்கு? கோவக்காய் கறிக்கு நல்லா யூஸ் ஆகும். நேச்சுரலான காய் நிறையா கிடக்குது. மேலே பார்த்திங்கன்னா படர்ந்து கிடக்கும். பழமாச்சுன்னா கிளி வந்து அடிச்சுட்டு போயிடும். இது வந்து கிளி தெரியுதா? நிறையா கிடக்கா. ஆக்சுவலாக முள்ளு மரத்து மேலே கிடக்கு. முள்ளு மரத்துக்கு மேலே கிடக்கு. இதோட கொடியை பாருங்கள், ஹெவியாக இருக்கும். இதெல்லாம் நேச்சுரலாக ஒன்றுமே தண்ணியே ஊற்றலைங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சும்மா காட்டு செடி இது, காட்டுக்குள்ளே வளர்கிற செடி தான். தெரியுதா காய் கிடக்கா? நேச்சுரலான காய். இதோட பழங்களையும் காமிக்கிறேன் உங்களுக்கு.
தெரியுதா? பழுத்தணும். ஆனால் நேச்சுரலாக பழுக்காது, ஒரு வித்தியாசமாக இருக்கும். இனிக்கும் செய்யாது, ஒரு வித்தியாசமாக புளிக்கவும் செய்யாது, ஒரு வித்தியாசமாக இருக்கும் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனால் கிளி ரொம்ப விரும்பி சாப்பிடும். பார்த்திங்கன்னா தெரியும், காய் கருவ மரத்தில் கிடக்கு, கருவ மரத்தில் முள் மரத்தில் கிடக்கு. ஆனால் எந்த தண்ணியும் கிடையாது. இது வந்து நமக்கு வந்து நேச்சுரலாக இருக்கும், ஹெல்த்தியான ஃபுட்டு இது. இந்த மாதிரி நீங்களும் உங்கள், அதாவது காடுகள் இருந்ததுன்னா, சிட்டியில் இருக்கவங்களுக்கு கஷ்டம், அது கிடைக்காது உங்களுக்கு. ஆனால் எங்கள் ஏரியாவில் இருந்து நல்லா கிடைக்கும். மழை பெஞ்சுன்னா அந்த செடியில் அதிகமாக கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஹெவியான விலை வச்சு விற்றுருவாங்க. இப்போ இப்போ தான் பழுக்க ஆரம்பிக்கும் இந்த காய், நல்லாயிருக்கும். பாருங்கள், மருந்து போட்டால் கூட இப்படி பழுக்காது, இந்த காய் பெருசாகாது. இந்த வெள்ளரி மாதிரி இருக்கும் பார்க்க பார்த்தீங்கன்னா, ஆனால் வெள்ளரி கிடையாது. சரியா? உள்ளே நிறைய விதை இருக்கும். மழைக்கு ஒவ்வொரு டைமும் காய்க்கும். சரி, இதுதான் ஒரிஜினல். அதாவது மருந்து இல்லாமல் நேச்சுரலாக வயக்காட்டில் முளைக்காமல் காடுகளில் முளைக்கக்கூடிய. சரி, இந்த மாதிரி காய்கள் நீங்கள் காடுகளில் மழை நேரங்களில் நீங்கள் தேடினீங்கன்னா அந்தந்த நேரத்தில் உள்ள காய்களை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்தியாயிரும், உடம்பு நல்லதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நேச்சுரலாக என்னடா சமையல் வீடியோவில் இதெல்லாம் வந்து நம்ம வந்து நேச்சுரலாக கிடைக்கிற காய். சரியா? இதை எடுத்து நீங்கள் வத்தல் போட்டுக்கலாம். இது வெட்டி காய போட்டு ம மோரில் மிக்ஸ் பண்ணி இது நிறைய நீங்கள் நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா கூட நிறைய வீடியோ கிடைக்கும், எப்படி கோவக்காய் வத்தல் போடலான்ட்டு. இந்த மாதிரி காய்களை கிடச்சுன்னா கிடச்சுன்னா விடாதீங்க, நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கு நல்லது. சரியா? Okay, bye.